சைலோங்க வாங்க. பார்ட்டி 4000 ரூபாய் கேட்டு, 4 ரூபாய் கேட்ட, அதெல்லாம் இல்ல, 3.65க்கு தான் வாங்கி தரேன். 3.65. சின்ன வண்டியா இருக்கு, பெரிய வண்டியா இருக்கு. 3,65,000 ரூபாய் என் மக்களுக்காக தரேன், எடுத்துன்னு போங்க. AC, power steering, power window, central lock எல்லாம் வரும். மகேந்திரா சைலோ ஈகல் இன்ஜினு. இன்சூரன்ஸ் முந்தா தான் போட்டிருக்காங்க. 10,000 ரூபாய் இன்சூரன்ஸ் ஃப்ரீ. என் மக்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு இப்பதான் போட்டாங்க. நாலு டயர் புது டயர். 3,65,000 ரூபாய். 2011, ரெண்டே ஓனர், பக்காவா இருக்கு. இது பாருங்க. இப்ப லாங் எங்கன்னா போனா இந்த வண்டியிலே நான் லைவா போவேங்க, போய் காமிப்பேன். எந்த கடைக்காரரும் காமிக்கிறது இல்ல. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பயம். நம்ம நிக்க வைக்கிற வண்டி எங்கன்னா போய் சீஸ் ஆயிருமா, இல்ல நடுவுல பாதி, அப்படிலாம் இல்ல. நல்ல வண்டி கொடுக்கணுங்க. ஒரு ஒரு வண்டியை ஓன் யூஸ்க்குன்னு எடுத்து பாருங்க, எடுத்து கொடுத்து பாருங்க, மக்களுக்கு நல்ல வண்டி போய் சேரும். இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். இங்க இல்ல, நீங்க 500 கிலோமீட்டர் போய் ஸ்டிக்கர் எடுத்து ஆயில் அடிக்காது பார்த்தாலும் அடிக்காது. அடிக்கிற வண்டி தரமாட்டேங்க. பக்கா கண்டிஷனு மகேந்திரா சைலோ. இந்த கை வைக்கிறேன், இந்த பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. இன்னும் பண்ணுப்பா, இன்னும் நல்லா பண்ணுப்பா. என் மக்களுக்காக நல்லா பண்ணு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. எங்க ஆயில் அடிக்குது? எங்க அடிக்குது? ரேஸ் பண்ணுப்பா. இன்னும் பண்ணுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. ஆயிலும் அடிக்காது, புகையும் தராதுங்க. நல்லா தான் கொடுப்போம். Eagle engine, E6 top model, நாலு டயர் புது டயர். 3,65,000 ரூபாய்க்கு தரேங்க. 3,65,000 ரூபாய்க்கு மகேந்திரா சைலோ. நிக்காதீங்க, நாளைக்கு நிக்காதீங்க இந்த வண்டி. நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாருங்க, அப்படியே எப்படி நிக்குது பாருங்க. கென்னா செம்மையா இருக்குங்க வண்டி. செம குவாலிட்டி. வேற வேற மாதிரி கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? வேற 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 மாதிரி கொடுப்பேங்க. டயர் பாருங்க, நாலு டயர் புது டயர், எம்ஆர்எஃப் டயர் தான். வண்டி பக்கா கண்டிஷனு. வேற ஆள்னா இது 4 லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க. நான் என் மக்களுக்கு கொஞ்சம் தான் வாங்கி தரேன். 3.65 பண்ணி தரேன். எத்துன்னு போங்க. 3,65,000 ரூபாய் சந்தோஷமா வச்சுங்க. அவ்வளவு நல்லா இருக்கு வண்டி, நீட்டா இருக்கு. மகேந்திரா சைலோ, அது ஈகல் இன்ஜினுங்க. 2011, ரெண்டே ஓனரு, ஒரு தெளிவான வண்டி. இன்சூரன்ஸ் 10,000 ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டு 4 நாள் தான் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துடும். ஒரு கிளீனா இருக்கு பாருங்க, வண்டி பக்காவா இருக்கு, எந்த குறையும் இல்லைங்க. நேர்ல வந்து பாருங்க, பக்கா கண்டிஷன் வண்டி. வேற ஆள்னா இது 4.25, 4 கண்டிப்பா வச்சிருவாங்க. மத்தவங்களோட 40,000 குறைச்சிருக்கணும். ஆயில் அடிக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வண்டியிலயும் ஆயில் அடிக்கக்கூடாதுங்க. என்னைக்குன்னா ஒரு வீடியோ இந்த ஆயில் அடிச்ச வீடியோ பாத்துருக்கீங்களா? ஆயில் அடிக்கிற வண்டி நிக்க வைக்க மாட்டேன். கேட்டுக்கு வெளியே எப்படிங்க? கேட்டுக்கு வெளியே வண்டி வருங்க. கேட் ஆண்டே செக் பண்ணுவேன். செக் பண்ணிட்டு ஆயில் அடிக்குது, நீங்க எத்துன்னு போய் எங்கன்னா வித்துருங்கன்னு, அது வேற ஆள் வித்துருவாங்க. அது அவங்க தொழில், அதெல்லாம் அவங்க பாத்துட்டோம். நம்ம வந்து அலோடு இல்ல. கேட்டுக்கு வெளியே நிக்கணுங்க ஆயில் அடிக்கிற வண்டி. பாத்துங்க, இது கூட இருக்கு பாருங்க. எல்லாம் ஷோரூம்ல கொடுக்கறதோட, ஷோரூம்ல கொடுக்குற ரெக்கோட வண்டி இருக்கு. வண்டி வந்து பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கும். நேர்ல வாங்க, நம்பர் நல்ல போல கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க.